உலகமே வியந்து பார்க்கும் ஒரு புதிய இந்தியா இன்று உதயமாகியிருக்கிறது. உலக பொருளாதாரத்தில் இருண்ட மேகங்களுக்கு நடுவே இந்தியா ஒரு ஒளிரும் நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ஒரு தொலைநோக்கு தலைமை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தீர்க்கமான வழிகாட்டுதல். இன்று இந்தியா 4 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டும் தருவாயில் கம்பீரமாக நிற்கிறது. இது வெறும் எண்களின் வளர்ச்சி அல்ல, இது ஒவ்வொரு இந்தியனின் வளர்ச்சி. உள்கட்டமைப்பில் ஒரு மாபெரும் புரட்சி. கதிசக்தி திட்டத்தின் மூலம் இமயமலை முதல் கன்னியாகுமரி வரை சாலைகள் விரிகின்றன. வந்தே பாரத் ரயில்கள் தேசத்தின் வேகத்தை கூட்டியுள்ளன. உலகத்தரம் வாய்ந்த விமான நிலையங்கள் நம்மை உலகின் மூலை முடுக்கெல்லாம் இணைக்கின்றன. டிஜிட்டல் இந்தியாவில் நாம் படைத்ததோ சரித்திரம். சாலையோர கடை முதல் ஷாப்பிங் மால் வரை எங்கும் டிஜிட்டல் பேமெண்ட். உலகின் மிகப்பெரிய டிஜிட்டல் பொருளாதாரமாக இந்தியா மாறியதற்கு மோடி அவர்களின் டிஜிட்டல் இந்தியா கனவே காரணம். மேக் இன் இந்தியா மூலம் இன்று உலகிற்கே நாம் பொருட்களை உற்பத்தி செய்து அனுப்புகிறோம். ராணுவம் முதல் ராக்கெட் வரை, செமிகண்டக்டர் முதல் செல்போன் வரை இந்தியா தன்னிறைவு அடைந்து வருகிறது. இளைஞர்களின் கனவுகளுக்கு ஸ்டார்ட் அப் இந்தியா சிறகு கொடுக்கிறது. வளர்ச்சி என்பது கடைக்கோடி மனிதனுக்கும் சென்றடைவதே உண்மையான வெற்றி. வீடுதோறும் குடிநீர், ஏழைகளுக்கு கான்கிரீட் வீடுகள், இலவச மருத்துவ காப்பீடு என் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற தாரக மந்திரம் இந்தியாவை வலிமைப்படுத்துகிறது. விண்ணில் சந்திரயான் வெற்றி கொடி நாட்டுகிறது. மண்ணில் G20 மாநாடு இந்தியாவின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. இன்று இந்தியாவின் சொல்லை உலகம் உற்று கவனிக்கிறது. ஆம், மோடியின் தலைமையில் நிலையான கொள்கைகளால், உறுதியான நடவடிக்கைகளால் 4 ட்ரில்லியன் டாலர் என்ற மைல்கல்லை நாம் கடந்து செல்வோம். 2047இல் வல்லரசு நாடாக விக்சித் பாரத் படைப்போம்.